உலக உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போது நாங்கள் இந்த காணொளி புளியம்பொக்கணை பகுதியிலிருந்து பதிவு செய்து இப்போது கிளிநொச்சி நோக்கி ஒரு பயணத்தின் போது ஒரு சிறு காணொளியை தங்களுக்கு பதிவு செய்து தரலாம் என்று பதிவு செய்து பதிவேற்றம் செய்கின்றேன். அதை பாருங்கள். இப்போது இந்த வீதிகள் புனரமைக்கப்பட்ட பாலங்களையும் இந்த வீதிகளின் இருமருங்கிலும் இருக்கக்கூடிய வயல் நிலங்களையும் வீடுகளையும் பார்க்கின்றீர்கள். இது அடுத்த பாலமாக இருக்கக்கூடிய இடம். இப்போது இந்த இடத்தின் அழகும் வருகையின் அந்த இது வந்து கண்டாவளை இது இந்த இங்கால் பகுதிகளில் போட்டிருக்கின்ற அந்த நெல் ஈரப்பதன் காய்வதற்காக விட்டிருக்கின்றார்கள். இப்போது இங்கால புளியம்பொக்கணை சந்தியின் அருகில் இருக்கக்கூடிய பாலங்களும் திருத்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெரியகுளம் வீதி மற்ற அடுத்த இங்கால் இருக்கக்கூடிய வீதிகள் எல்லா பக்கமும் இருந்து அது செய்தப்பட்ட பாலங்கள் இப்போது திருத்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடங்கள் உங்களுக்கு அழகாக தெரிந்திருக்கும். இது இங்கால இந்த தவறணை பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பாலம்தான் புளியம்பொக்கணை பாலம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் இந்த இடம். அந்த இடத்திலே வாகனங்கள் அங்கே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. சிற்றூர்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அங்கிருந்து சிற்றூர்திகளும் பெரிய ஊர்திகளும் இந்த பிரதான வீதியால் மக்களை ஏற்றிச் செல்லக்கூடிய இதுவும் இங்கே ஒரு அழகான பார ஊர்தி ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. இதிலே வட்டக்கச்சி, புளியம்பொக்கணை மற்றும் புதுக்குடியிருப்பு போகிறதுக்கான விழா என்ன பிரதான பலகை நட்டிருக்கின்றார்கள். இங்காலே இந்த இடத்தை புளியம்பொக்கணை சந்தியை அண்டிய பகுதி இந்த இடம் ஒரு பகுதி புளியம்பொக்கணை, வட்டக்கச்சி, மற்றது பரந்தன், முல்லைத்தீவு என செல்லக்கூடிய இது ஒரு நாட்சந்தி தான். இதிலே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தது. இங்கால பாருங்கள், இந்த இடமெல்லாம் முன்னம் எவ்வாறு அமைந்திருந்ததோ இப்போ எவ்வாறு இருக்கின்றதோ அதை நீங்கள் பதிவிடுங்கள், பார்த்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னம் எவ்வாறு இருந்தது. இது இப்போ அடுத்த பால வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது புளியம்பொக்கணை சந்திக்கு இங்கால வரக்கூடிய கள்ளுத்தவர் அணைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாலத்தின் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வேலை திட்டங்கள் தொடர்ச்சியாகவே அந்த வெள்ளத்தினால் சேதமடைந்த பாலங்களின் திருத்த வேலைகள் சின்ன சின்ன பாலங்களாக இருந்ததெல்லாம் இப்போது பெரிய பாலங்களாக கட்டியமைக்கப்பட்டு இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறு மழைகள் வந்தால் அதை சரியாக செப்பனிட்டு திருத்த வேலைகளை முடித்து இருக்க வேண்டும் என்பதற்காக போட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது அடுத்த பாலத்தின் இந்திய இராணுவத்தினர்களால் அமைக்கப்பட்ட இந்த பாதையின் பால அமைப்பு வேலை முடிந்து இதால் இப்போது பயணிகள் வாகனங்கள் செல்லக்கூடியவாறாக அமைத்திருக்கின்றார்கள். இந்த பாதை பாதையால் பிரதான வேலைகள் இங்கால இன்னும் சில சிறு சிறு வேலைகள் வேலை திட்டங்கள் இருப்பதனால் அவர்கள் அந்த வேலைகளை முடித்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வீதி வழி ஊடாக செல்லுகின்ற பொழுது பாருங்கள், இந்த வீதிகள் எவ்வாறு அழகாக அமைய பெற்றிருக்கின்றன. இந்த போக்குவரத்துகளின் வீதிகளின் சா இதுகள் இப்போது முதல் இருந்ததை விட எவ்வாறு இந்த வீதிகள் இருக்கின்றன. முதலும் இந்த வீதிகள் பெரிய பாரதூரமான சேதங்களை சந்தித்ததில்லை. ஆனாலும் பயணங்கள் செய்யக்கூடியவாறாகத்தான் இந்த வீதிகள் இருந்தன. இது அடுத்த இந்திய இராணுவத்தினர்களால் போக்குவரத்துக்காக புனரமைக்கப்பட்ட பாலங்களில் ஒன்றான அந்த பாலம் தான் இந்த பாலம். இந்த பாலம் பாருங்கள், இந்த பகுதியிலிருந்து செல்லக்கூடியதாகவும் அடுத்த பகுதியிலிருந்து வரக்கூடியதாகவும் அங்கிருந்து வரும் வாகனங்களும் இங்கிருந்து போகும் வாகனங்களும் இருவழி பயணமாக செல்லக்கூடியவாறாக தனித்தனி ஒற்றை பகுதி பயணமாக அமைத்திருக்கின்றார்கள். ஆகவே வந்து இந்த பாதைகள் இப்போது ஒரு கொஞ்ச காலத்துக்கு நிலையாக நின்று பிடிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. இந்த வீதிகளில் இருமருங்கிலும் வயல்கள் இருக்கின்றன. இந்த வயல்களில் இப்போது அருவி வெட்டுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒரு சில வயல்கள் அங்கேயோ ஒரு இடத்துல பத்து ஏக்கர் வயலை வந்து அந்த வா இரவோட இரவா யாரோ வந்து வெட்டு இயந்திரம் கொண்டு வந்து வெட்டினதாக கேள்விட்டேன். என்னென்று அது சரியாக தெரியவில்லை. இந்த நெல்லுடன் நிற்கும் இதெல்லாம் வந்து இங்கே இதில் பாருங்கள் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த வீதியில் நெற்கள் கொட்டி பரவி இருக்கின்றார்கள். ஏனென்றால் மழை வெள்ளம், இந்த மழையின் தூறல்கள் அல்லது ம என்ன பனியின் அந்த இதுகள், பனி துகள்கள், அந்த பனியின் கூடுதலான ஈரப்பதன் காரணமாக அதை வீதிகளில் கொட்டி கிளறி காயவிட்டு அதை பிறகு பொதியிட்டு அதை வைப்பார்கள் சேமித்து. மழையில் நனைந்த நெல் மடியாகி போனால் அந்த நெல் கொஞ்சம் நீண்ட நாள் வைக்க முடியாது, எல்லாமே மாவாக போய்விடும். ஆகவே இதை ஒரு அவர்கள் காயவிட்டு அதை பதப்படுத்தி வைப்பதற்காக வைத்திருக்கின்றார்கள். இப்போது இந்த கண்டாவளையின் பகுதி, இங்கால முரசு மூட்டை பகுதிகள், இது முரசு மூட்டை பாலம் பாருங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்று. இந்த பகுதிகளின் ஊடாகத்தான் பிரதான சாலைகள், பிரதான பயணிகள் செல்லக்கூடிய முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு பிரதான பயணிகள் பாதைகள், பயணங்கள் அமைந்திருக்கும். இதிலே ஒரு உடைய உளவு இயந்திரம் போய்கொண்டிருக்கின்றது. இந்த இங்கே எங்கே பார்த்தாலும் கண்டாவளை முரசு மூட்டை என்றாலே தெரியும். இருபுறங்களிலும் வயல்கள் இருக்கும், அங்கே பனைகள் இருக்கும், இயற்கையான காற்று வீசும் ஒரு அழகான நல்ல சுவாத்தியமான பிரதேசமாகவே இந்த பிரதேசங்கள் இருக்கும். மக்களின் வாழ்வியலும் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியாக இருக்கும். முன்னொரு காலம் அதிகமாக மிதிவண்டிகளில் தான், மிதிவண்டியும் உந்துருளிகளும் தான் இந்த வீதிகளில் காணக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்தை பாருங்கள், அவதானித்து பாருங்கள். இந்த இடத்துக்கிட்டத்தான் அண்டு அந்த விபத்து நடந்தது. நால்வர் ஐவர் உயிரிழந்து என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த இடம் வந்து இந்த இடம்தான். இந்த இடத்தில் தான் அந்த விபத்து நடந்தது. அந்த இடத்தை தான் இப்போது நீங்கள் இந்த காணொளியில் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். பாருங்கள், இந்த இடத்தில் அந்த விபத்து நடைபெற்று இருக்கின்றது. எல்லாரும் எதுவாக இருந்தாலும் வாகனங்களை இங்கே நெல்லெல்லாம் கொட்டி பரவ பரவி காயவிட்டிருக்கின்றார்கள். வாகனங்களை செலுத்துகின்ற பொழுது உண்மையிலே வந்து அது உந்துருளியாக இருக்கலாம், ஈருள்ளியாக இருக்கலாம், அல்லது மகிழுந்தாக இருக்கலாம். அதுகளெல்லாம் அவதானமாக செலுத்த வேண்டும். ஏனென்றால் இப்போது ஒரு அரச பேருந்தும் மணல் இதுகளை ஏற்றக்கூடிய மாதிரியான ஒரு வாகனமும், அதாவது கனரக வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த டிப்பர் ரக வாகனமும் இங்கே கிளிநொச்சிக்கும் பரந்தனுக்கும் இடையில் அந்த பொன்னம்பலம் அரிசி ஆலை கிட்ட மோதுண்டு விபத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். கிட்டத்தட்ட நேரம் ஒரு பத்து பத்தரை ஆகின்றது. ஆகவே இந்த இடங்கள் வந்து வாகனங்கள் செலுத்தும் போது மிகவும் அவதானமாக இருங்கள். அந்த கனரக வாகனங்கள், அந்த டிப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த வாகனங்களை செலுத்துபவர்கள் தயவு செய்து நீங்கள் செலுத்த முடியாட்டி அதை நீங்கள் விட்டு விடுங்கள். ஏன் அதை செலுத்துகின்றீர்கள்? ஏனென்றால் நீங்கள் செலுத்துகின்றவர்கள் அதிகமாக உயிர்களை காவு கொள்கின்றீர்கள். அல்லது அந்த வாகனத்தை செலுத்தாதீர்கள். அந்த வாகனத்தை எதற்காக நீங்கள் செலுத்த வேண்டும்? அல்லது உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்வுக்காகவும் எவ்வளவு உயிர்களை சேதப்படுத்தி கொண்டிருக்கின்றது அந்த வாகனம் என்று தெரியாதா உங்களுக்கு? இது இப்போது இந்த இடத்தின் பிரதான வீதிகளெங்கும் உங்களுக்கு தெரியும். இங்கால இது பரந்தன் பகுதி என்றாலும் இங்காலும் வயல்தான், அங்கால குடிமரம் முரசு முட்டைக்கும் இதுக்கும் இடையில இங்கே பாருங்கள், நெல்லுகள் எல்லாம் வீதி எங்கும் அதிகமான நெல்லுகள் ஈரப்பதன் இருப்பதனால் கொட்டி காய விட்டிருக்கின்றார்கள். இதை கிளறி கால்களால் இதாண்டு கீறி விட்டு கிளறி விட்டு கொண்டிருப்பார்கள். இது முரசு மூட்டை பகுதி. இப்போது பாருங்கள், இது முரசு மூட்டை மத்திய கல்லூரி. இப்போ இது எல்லாம் இங்கே கல்லூரியாகிவிட்டது என்று நினைக்கின்றேன். ஆகவே இது முரசு மூட்டை சின்ன பள்ளிக்கூடம். இங்கால சிறுவர்களுக்கான பாடசாலையும் அங்கால பெரியவர்களுக்கான பாடசாலையும் இருக்கின்றது. எத்தனை பேர் இந்த பாடசாலையில் படித்திருக்கின்றீர்கள்? இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நீங்கள் தயவு செய்து தன்னுங்கள். இங்கே பாருங்கள், அந்த விபத்து நடைபெற்று சொன்னேன் அல்லவா, அதுதான் இந்த அந்த மணலேற்றி வந்த டிப்பர் ரக வாகனம் என்று சொல்லக்கூடிய கனரக வாகனமும் அரச பேருந்தும் இதிலே வந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இது ஒரு பாரதூரமான விபத்து. பாருங்கள் எவ்வாறு இந்த சேதமடைந்திருக்கின்றது என்று பார்த்து பகிருங்கள். தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் யாரும் இருந்தால் என்னென்று அவர்களுக்கும் உங்களுடைய அழைப்புகளை எடுத்து கேட்டு பாருங்கள் எவ்வாறு இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. தயவு செய்து இந்த வாகனங்களை ஓட்டும் சாரதிகள் அவதானமாக பார்த்து செலுத்துங்கள். நன்றி உறவுகளை, இன்னொரு காணொலி சந்தி.